ஹை ஃப்ரெண்ட்ஸ், VanithaVijayaKumar பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு வீடியோ வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. MrsAndMr இந்த படத்தை பொறுத்தளவுக்கு எல்லாருமே பார்த்தீங்கன்னா பயங்கர ஒரு மொக்க படம் அப்படிலாம் ஒரு இன்டர்வியூ கொடுத்துட்டு வந்துட்டுருக்காங்க. அதனால இந்த ஒரு வியூஸை வந்து யாருமே நம்பாதீங்க. படம் வந்து 100% ஷோர் ஷாட்டாக வேறு லெவலில் இருக்கும். இந்த படத்தை வந்து IlayaRaja ஏற்கனவே பயங்கரமாக சொதப்பி வச்சுட்டாரு. அதனாலே பார்த்தீங்கன்னா நான் ரொம்ப கவலையாக இருக்கேன். ஏன்னா ஏற்கனவே அவர் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு எனக்கு பர்மிஷன் கொடுத்தாரு அந்த மைக்கேல் மதன காமராஜன் அந்த படத்துலேருந்து பாட்டை எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா அந்த பாட்டை யூஸே பண்ண விடல. அதுக்கப்புறமா கேஸ் போட்டு படத்துக்கு வந்து கிட்டத்தட்ட வந்து 2 கோடி ரூபாய் கேட்டிருக்காரு அப்புறம் இதெல்லாம் தகவல் வந்துருக்குது. ஸோ இந்த ஒரு விஷயத்தை கண்டிப்பாக நம்பவே கூடாது யாருமே. இதோட ஒதுங்கிட்டா IlayaRajaக்கு ரொம்ப நல்லது. ஏன்னா ஏற்கனவே பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட படங்களுக்கு வந்து அவர் இந்த மாதிரி பணத்தை கேட்டுட்டே வந்துட்டுருக்காரு. அதனால அவர் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு விதத்துலையுமே யாருக்கும் ஒரு சப்போர்ட்டிவாகவே இருக்க மாட்டார். எந்த படம் யார் எடுத்தாலுமே அது வந்து பயங்கரமாக சொதப்பி விட்டுருவார். படம் ரிலீஸுக்கு முன்னாடி அவர்கிட்ட பர்மிஷன் வாங்கி படம் எடுத்தாலும் படம் ரிலீஸுக்கு அப்புறம் அவர்கிட்ட பார்த்தீங்கன்னா இத்தனை கோடி வேணும் அத்தனை கோடி வேணும்னு கேட்டு படத்தை ரிலீஸ் பண்ண விடாமல் பண்ணிடுவார். அப்படி மீறி படம் ரிலீஸ் ஆனாலும் படத்தோட ரிலீஸுக்கு அப்புறமா பணங்கள் கேட்டு பயங்கரமாக டார்ச்சர் பண்ணிடுவார். அதனால இனிமேட்டு IlayaRaja பாட்டை தயவு செஞ்சு எடுத்து யூஸ் பண்ணாதீங்க அப்படின்ற மாதிரி தான் அவங்க ஷேர் பண்ணி விட்ருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த MrsAndMr இந்த படத்தை பொறுத்தளவுக்கு படமும் அல்ட்ராவாக வந்திருக்குது. படம் வந்து ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்க்கான ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் தான் இந்த படம். அதனால இந்த படத்தை கண்டிப்பாக ஒரு நல்ல இடத்துல கொண்டு போய் வைப்பீங்கன்னு நம்புறேன். நீங்கள் தான் இந்த படத்தை பார்த்துட்டு ரிவ்யூ சொல்லணும். ரிவ்யூவர்ஸ் சொல்கிறத மட்டுமே கேட்டு இந்த படத்தை போய் பார்க்காதீங்க. படம் வந்து 100% ஷோர் ஷாட்டாக வேறு லெவலில் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. கைஸ், ஏற்கனவே பார்த்தீங்கன்னா IlayaRaja பொறுத்தளவுக்கு பயங்கரமாக எல்லாத்துட்டையுமே அந்த ஒரு பணம் அப்படின்ற விஷயத்தில் பயங்கரமாக விளையாடிட்டு இருக்காரு. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு அவரோட பாட்டை எடுத்து யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னா படம் ரிலீஸ் பண்ணுறதுக்கு முன்னாடியே அந்த பிரச்சனைலாம் இவர் பண்ணுறது கிடையாது. படம் ரிலீஸ் பண்ண விட்டுட்டு அதுக்கப்புறமா தான் காசை கேட்குறாரு. அப்போ தான் படத்தை வந்து தியேட்டர்லேருந்து தூக்க முடியும் அப்படின்றக்காக அதுக்கப்புறமா தான் கேஸை போடுறாரு. பயங்கர வந்து பணத்தை ஆசை பிடிச்சி கிடக்குது அப்படின்னு சொல்லலாம். அந்தளவுக்கு தான் பார்த்தீங்கன்னா இப்போ எல்லா ஆக்டர்ஸும் IlayaRaja வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா VanithaVijayaKumar வந்து படம் வந்து நல்லா இருக்குது, IlayaRaja கிட்ட தயவு செஞ்சு மோதாதீங்க அப்படின்ற மாதிரியெல்லாம் ஒரு நியூஸை வந்து ஷேர் பண்ணி விட்ருக்காங்க. இதை பற்றி உங்கள் ஒப்பீனியன் என்ன அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங் பண்ணுறேன். Thank you much.